ஆடு, மாடு, கோழி, மீன் இவையெல்லாம் இறந்தால் அதோட பிணத்தை எவ்வளவு காசு கொடுத்தும் வாங்க ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இறந்தால் சும்மா கொடுத்தால் கூட எவரும் உங்கள் பிணத்தை வாங்க மாட்டார்கள். நீங்கள் ஆசையாக கட்டிய சொந்த வீட்டிலேயே அதிகபட்சம் இருபத்து நான்கு மணி நேரம்தான் உங்களுடைய பிணம் கிடக்கும். நீங்கள் வாங்கிய பாத்ரூம் கிளீனர் கூட வீட்டுக்குள் இருக்கும். ஆனால் உங்களுடைய பிணம் வெளியே கிடக்கும். இப்படி யாருமே விரும்பாத உடலை வைத்துக்கொண்டு என்னவெல்லாம் ஆட்டம் போடுகிறோம். நான் யார் தெரியுமா, நான் அப்படி, நான் இப்படி என்று சுயதம்பட்டம் அளப்பறைகள் செய்து ஆணவத்தில் வாழ்கின்றோம். விதவிதமான நகைகள், விலை உயர்ந்த ஆடைகள் அணிந்த உடல் என்பதற்காக புதைக்காமலோ எரிக்காமலோ விட்டுவிடுவார்களா? நட்சத்திர ஓட்டல்களில் விதவிதமான உணவுகளை சாப்பிட்டு வளர்த்த உடல் என்றால் மட்டும் வீட்டில் வைத்து பூட்டிக் கொள்வார்களா? உலக அழகியே ஆனாலும் அந்த உடலை விட்டு உயிர் போய்விட்டால் அது பிணம் என்றுதான் கூறுவார்கள். அதிகபட்சம் இருபத்து நான்கு மணி நேரத்தில் சொந்த வீட்டிலிருந்து வெளியே கிடத்தி விடுவார்கள். பெரிய பெரிய பிரபலங்கள் பயன்படுத்திய ஆடை உபகரணங்களை போட்டி போட்டு வாங்க ஆட்கள் உண்டு. ஆனால் அந்த பிரபலங்களின் பிணத்தை வாங்க எவர் உண்டு? இதைத்தான் பாம்பாட்டிச் சித்தர் இவ்வுடலானது அரைக்காசுக்கு ஆகாதென்று ஆடு பாம்பே என்று பாடியிருக்கிறார்.